Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு மறவன்குடியிருப்பு. இது நாகர்கோயிலேருந்து உங்களுக்கு பீச் ரோடு. நெக்ஸ்ட் வந்து மறவன்குடியிருப்பு. மறவன்குடியிருப்பில் நம்ம ஆர்சி சர்ச்சு பக்கம் தான் வந்து இந்த இடம். ஓனர் வந்துட்டு அவங்களோட சொந்த இடம். அது வந்துட்டு அவங்க இப்போ வெளியில் இருக்காங்க. ஸோ அவங்க வந்துட்டு இந்த 5 சென்ட்டை வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் மறவன்குடியிருப்பு அந்த ஆர்சி சர்ச் அந்த சரௌண்டிங்ஸில் பார்க்குறீங்களா, இது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ பாதையெல்லாம் கிளியராக டாக்குமெண்ட்டில் நீட்டாக இருக்குது. இது வந்துட்டு உங்களுக்கு லேண்டில் 1-2 தென்னை மரங்கள் நிற்குது. நல்ல இடம், வீடுகள் இப்போ போடுறதுக்கு அருமையான இடம். ஸோ சென்ட்டுக்கு வந்து அவங்க கேட்குறது வந்து 12.5 லட்சம் சென்ட்டுக்கு கேட்குறாங்க. ஸோ பேசிக்கலாம், உங்களுக்கு டைரெக்டாக ஓனர்கிட்ட பார்த்து பேசிக்கலாம் என்ன பின்ன. ஸோ உங்களுக்கு நீங்கள் அந்த சரௌண்டிங்ஸில் பார்க்கறதா இருந்தால் இதை பார்க்கலாம். அதே மாதிரி மறவன்குடியிருப்புலேயே மறவன்குடியிருப்பு, Soorankudy இந்த சரௌண்டிங்ஸ்லேயே டிடிசிபி நீங்கள் அப்ரூவ்டான ப்ராப்பரான லேண்டு லோன் அப்ளை பண்ணி வாங்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி லேண்டும் நம்மகிட்ட வந்து ஒரு 3 இடம் இருக்குது. ஸோ நீங்கள் கால் பண்ணுங்கள்.